மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சுத்தமாக வியூஸே வந்து போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. உடம்பு வேறு சரியில்லை, கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். நம்ம ராமச்சந்திரன் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது பண்ணி நம்ம பையனை வந்து காப்பாற்றிடணும், யார் எப்பேற்பட்ட சதி பண்ணாலும் உண்டுலன்னு ஆக்க போகிறேங்கிற மாதிரி அருமையாக சூப்பராக வந்து ராமச்சந்திரன் மட்டும் யோசிச்சுட்ருக்காங்க. வீரா ஒரு பக்கம் வந்து சோகமாக வந்து அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. நம்ம வள்ளியம்மா வந்து வந்துடுறாங்க. வள்ளியம்மா வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி வள்ளியம்மா வரும்போது, வீரா நீயே வந்து தோண்டு போயிருந்தா எப்படி வீரா, நீ தானே வந்து மாறனுக்கு வந்து புத்திபதியெல்லாம் சொல்லணும், நீ தெம்பாக இருந்தால் மட்டும்தான் உன் புருஷனை வந்து காப்பாற்ற முடியும், அது தெரிஞ்சு சரியா தெரியாமல் சரியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் என்னால் இப்போதைக்கு மாறனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல. மாறன் என்னை தேடி தேடி வந்து லவ் பண்ணான், அவன்கிட்ட ஒரு பர்சன்ட் கூட தப்பு இல்லை, ஆனால் அவன்கிட்ட பெரிய தப்பு இருக்கிற மாதிரி நான் வந்து கண்ணாபின்னா திட்டியிருக்கேன். அவன் லவ்வை அவ்வளோ அழகாக சூப்பராக என்கிட்ட வந்து சொன்னான், அதை கூட என்னால் கேட்க முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. என்னை மன்னிச்சிருங்க வள்ளியம்மா அப்படின்னு சொல்லும்போது, நீ இது மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறனால என்ன லாபம், ஒரு லாபமும் இல்லை. உன் புருஷனுக்கு மேற்கொண்டு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். பழைய வீராவாக வந்து கெத்தாக வந்து நெல், அது நின்னா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வள்ளியம்மா, நீங்கள் சொல்லிட்டீங்களே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். மாறனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நான் அவனை காப்பாற்ற வேண்டியது என்னோட முழு கடமை, முழு பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருது. கண்மணி வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க, யாரையும் வந்து இந்த விஷயத்தில் வந்து ப்ளே பண்ண மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி நானும் அறிவழகனும் சேர்ந்துக்கிட்டு ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சிட்டோம். ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க வழக்கறிஞருக்கு. என்ன வீரா இப்படி சொதப்பிட்டியே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கோச்சிக்கிறாங்க. நீ ஏற்பாடு பண்ண வழக்கறிஞர் வந்து ஃபோனே வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம ராமச்சந்திரன்லேருந்து. என்னம்மா இந்த வழக்கறிஞர் வந்து வேணான்னு சொன்னேன், இவர் என்னம்மா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து ஃபோன் அடித்து அடித்து பார்க்குறாங்க, எடுக்கிற மாதிரியே தெரில. கார்த்தி நமக்காக வந்து வாதாடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ அவங்க ஃபோன் அடித்து கூட எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னா என்ன காரணம்? வா கார்த்தி நம்ம என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோவில் வந்து அவங்க வந்துடுறாங்க. சாரிங்க தாமதமாயிடுச்சு, பரவாயில்லைங்க, ஏன் ஃபோன் எடுக்கலை, நான் வந்து இந்த கேஸை வந்து எடுத்துக்கல அப்படின்னு சொன்னோன்னா ராமச்சந்திரனுக்கு என்ன செய்யணுன்னே தெரில. பணம் பிரச்சனைனா சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் வாங்குவீங்களோ ரெண்டு மடங்கு வந்து கொடுத்துட்றேன். பணத்துக்காக இல்லை சார், உங்களுக்கே தெரியும், உங்கள் கடையில் வந்து அறிவழகன் வந்து பிரச்சனை பண்ணாங்களே, அது வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டாங்க. ஏற்கனவே அதிகாரிக்கும் எங்களுக்கும் ஆகவே ஆகாது. இது மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க பெரிய பெரிய நபருக்கெல்லாம் வந்து ஃபோன் அடித்து எங்கள் அசோசியேஷனில் வந்து பேசியிருக்காங்க. யாருமே வந்து மாறன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து வரவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் யாரை வந்து பேசினாலும் அவங்கெல்லாம் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மட்டுக்கு வந்து போகிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலன்னு சொல்லி வீரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மாமா சதி பண்ணிகிட்டு இருக்காங்க மாமா மாறன் விஷயத்தில். சரி என்ன ஏதுன்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மாறனுக்காக வந்து அன்பா பாசமாக வந்து சமைச்சிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ஏன்பா மாறா இந்தா சாப்பாடு வந்து வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே மாறன் கூட வந்து இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னப்பா என்ன விஷயம்? நான் வந்து ஒருத்தங்கிட்டேருந்து பர்ஸ் எடுத்தேன்னா அந்த பர்ஸில் எதுவுமே இல்லை, இருப்பினும் வந்து என்னை தூக்கிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து சாப்பாடு வந்து எடுத்துக்கங்கிற மாதிரி அதிகாரி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து அறிவழகன் என் மேலே வந்து அன்பு பாசம் அதிகமாக வச்சுருக்காப்புல. அப்படி இருக்கும்போது இந்த சாப்பாடெலாம் எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே இன்னொருத்தர் வந்து ரெண்டு சாப்பாடு வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. வீரா வந்துடுறாங்க. வீரா வந்தோடனே, சார் அதான் என்னோடய டீம் வந்திருக்குல்ல, சாப்பாடு தானே சார், நான் ஒரு நாள் தான் இங்கே இருக்க போகிறேன், எதுக்கு சார் இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் பண்ணுறீங்கன்னொன்னே கதவை வந்து திறந்து விட்டாங்க. அப்படியே வீரா வந்து சாப்பாடு வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப கமகமாக வாசனையாக வந்து அடிக்குதே அப்படின்னு சொல்லும்போது சாப்பிடும்போது டேஸ்ட்டே இல்லாமல் இருக்குது. வள்ளி அத்தை தான் சமைச்சிருப்பாங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து சமைச்சிருக்காங்க போல இருக்குது. உப்பு காரம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. சரி பரவாயில்ல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வீரா, எந்த வழக்கறிஞரும் நமக்காக வந்து வாதாட வரமாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் எப்பட்றா உனக்கு முன்கூட்டியே வந்து தெரியுமா எல்லாமே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. ஆல்ரெடி நம்மளோட வழக்கறிஞரை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டேன், இது மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க, என்னை வந்து உள்ளே வைக்கணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டிருக்காங்கன்னா எல்லா வழக்கறிஞரும் வந்து அவங்க தலையிடவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த விஷயத்தில் யாருக்கோ ஒருத்தனுக்கு பெரிய லாபம் இருக்குடா, ஆனால் யார் என்ன ஏதுன்னு மட்டும் தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அறிவழகன் மட்டும் இல்லை, அவனுக்கு பின்னாடி ப்ளே பண்ணுறது யாருன்னு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கும் அப்பேற்பட்ட சந்தேகம்லாம் இருக்குன்னொன்னே விக்கல் வருது. உடனே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக வீரா வந்து போகிறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வராங்க. விக்கலே போனதுக்கப்புறமேட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மடக்கு மடக்குன்னு தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. நம்ம மாறன் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வீரா தெளிவாக வந்து யோசி, சரியா நான் எதை நினச்சி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, எந்த சூழ்நிலையிலையும் வந்து நீ வந்து எப்போ இவ்வளோ ஜாலியாக வந்து இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் அப்படி தான்டா, எனக்கு எப்போதுமே வந்து சந்தோஷமாக இருக்கிறது மட்டும்தான் பிடிக்கும். நான் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஹாப்பியாக தான் இருக்கணும்னு நான் முடிவு இருக்கேன். அதனால் என்னோடய மனசை வந்து யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் நைட் ஃபுல்லாக தூங்காமல் வந்து வீரா மாட்டுக்கும் ஏதோ ஒரு சதி நடக்குது, எல்லாரும் வந்து பேசி வச்சு வீராக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சதியை எப்படி வந்து முறியடிக்க போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து வராங்க. என்ன வீரா எல்லாரும் சதி செய்கிறாங்க, நானும் எனக்கு தெரிஞ்ச ஏகப்பட்ட வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசுகிறேன், ஆனால் யாருமே வந்து வரமாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாறன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யாரும் வரமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் வேணா பல வழக்கறிஞரையும் வந்து கூப்பிட்டா, ஏற்கனவே வந்து மாறனுக்காக வந்து வாதாடினாங்கல்ல, மாமா அவங்களால பிரயோஜனம் இல்லை, ஏம்மா எதுவும் விலை போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லை மாமா இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கிறன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்காது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியல மாமா, நம்ம அவகாசம் கேட்டால் மட்டும்தான் உண்டு. ஆனால் எல்லாருமே இது மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கலாம், என்னால் ஜீர்ணடிக்கவே முடியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா சரிம்மா நீ போய் தூங்கு, காலையில் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அப்படியே வந்து தூங்க போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. கோர்ட் வாசலில் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. வீரா இது மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு எதிரே பார்க்கல. இப்போ வழக்கறிஞரே இல்லாமல் நம்ம உள்ளே போனால் கண்டிப்பாக நம்ம தோற்றுருவோம். நமக்குன்னு யார் வந்து நிற்க போகிறா, யார் நமக்கு ஆதரவாக வந்து பேசுவா, இங்கே ஒன்றுமே புரியலையேம்மா. மாறன் வந்து சூழ்ச்சி பண்ணி தோற்று போகிற மாதிரி இருந்தால் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ராகவன் வந்து எனக்கு என்னங்கிற மாதிரி நிற்கிறாங்க. சரி சாப்பிட்றவங்களாம் போய் சாப்பிட்டு வந்துருங்கன்னொன்னே கண்மணி ராகவனும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து போகிறாங்க. ராமச்சந்திரன், வீரா, வள்ளி மூணு பேர் அந்த இடத்துலயே வந்து நிற்கிறாங்க. மாறனை வந்து நம்ம பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போகணுன்னா இந்த விஷயத்தை வந்து வேறு மாதிரி தான் நம்ம பார்த்தாகணும். சரி பார்த்துக்கலாம், சூழ்ச்சி செஞ்சு என் மாறனை என்கிட்டேருந்து பிரிக்க பார்க்குறீங்களா, அது கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து வீரா வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.